ஓம் சக்தி. அந்த விடிக்கால் வேலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதன் காரணமாக அது எதுலேயுமே பிடிப்பு இல்லாமல் இருந்த ஒரு கணவர் இந்த அம்மா சொன்னபடி கேட்க ஆரம்பித்தார். அந்த அடிப்படையில் அவருக்கு ஜோசியத்தில் நல்லா நம்பிக்கை உண்டுங்க. அடிக்கடி போய் ஜோசியம் பார்ப்பார். மேல்மருவத்தூரில் இந்த மாதிரி அடிலார் சாமி வந்து வாக்கு சொல்கிறாங்க, வாங்க போய் கேட்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுருக்கு. அவரும் சரி பழக்கம் ஜோசியம் போய் கேட்குறமே அந்த மாதிரி இதுன்னு நினச்சிக்கிட்டு வரோம்னு சொல்லி வந்துட்டாருங்க. வரும்பொழுதே இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, இந்த அம்மாவுடைய ஜாதகம், கணவனுடைய ஜாதகம், தன்னுடைய மகனுடைய ஜாதகம், அந்த பையனுக்கு அப்போ வயசு 5ங்க, இந்த ஜாதகத்தெல்லாம் எடுத்துட்டு பையில போட்டுக்கிட்டு வந்ததுங்க. பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. திண்டிவனத்து பக்கத்தால் வரும்பொழுது இரவு பயணம், விடைக்கால நேரம். அவர் கணவர் சொல்கிறார், பாருமா சாமி நல்ல வாக்கு கொடுத்தாங்கன்னா சரி ரைட்டு, அப்படி நம்மளுக்கு நல்ல வாக்கு கொடுக்கலீங்கன்னா பாரு நான் விஷமாயிட்டு வந்துக்கிறேன், நம்ம எல்லாரும் இங்கேயே குடிச்சு செத்து போயிடலாம் அப்படின்னு சொன்னாருங்களா. எப்படி இருக்கு இந்த அம்மாளுக்கு? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க முதல்ல அம்மாவை போய் பார்ப்போம்னு சொல்லி இப்போ எல்லாருமே கோயிலில் தங்கி முறைப்படி எல்லாம் முடிச்சுட்டு பாத பூஜைக்கு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்பொழுதே அம்மா கேட்குறாங்க, எதுக்கடா உனக்கு தற்கொலை எண்ணம், எதுக்கு தற்கொலை செஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன், நான் இருக்கிறேன்ல அப்படின்ட்டு இவங்க அந்த ஜாதகம் கொண்டு போன பைய வந்துங்க மறைச்சுதான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அம்மா அந்த பைய கொண்டா மஞ்சள் பைய அப்படின்னு வாங்கி அந்த 3 ஜாதகத்தை எடுத்து வெளியே போட்டு எந்திரிச்சு நின்று தன்னுடைய வலது காலால் சாதக்க சாதக்கன்னு 3 முதி முதிச்சாங்களாம். முதிச்சு எடுத்துட்டு போ, எல்லாம் ஜெர்மனி போட்டேன் அப்படின்ட்டாங்களாம். அப்புறம் அவங்க எடுத்து பைக்கில் போட்டுக்கிட்டாங்க அந்த ஜாதகங்களை. அப்புறம் அம்மா சொன்னாங்களா, போ போய் ரைஸ் மில் கட்டுப்போ, உனக்கு தான் தெரியுமெல்லாம் தொழில், கட்டுப்போ, இல்லை நான் பார்த்துக்கிறேன், நல்லா நடக்கு அப்படின்ட்டாங்களாம். இவங்க ஏற்கனவே இவருக்கு ரைஸ் மில் அனுபவம் இருந்த காரணத்தினால இங்கே அதுக்கு இடம் வாங்கி போட்டிருக்காரு 5 ஏக்கரா மில்லு கட்டலாம்னு சொல்லி. அப்புறம் இவங்களும் வந்து சந்தோஷமா அந்த தற்கொலை எண்ணத்தையெல்லாம் விட்டுட்டு, சரி அம்மா நம்மளை காப்பாற்றணும் உறுதி சொல்லிட்டாங்க, ஜாதக தலையெழுத்தே மாற்றி போட்டாங்க அப்படின்னு தைரியமா இவருமே மில்லு கட்டுறதுக்காக முயற்சிகளை பண்றாருங்க. இல்லை பாரசக்தியில் அம்மா வாக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் மில்லு எப்போ தெரியுமா கட்டி முடிக்க முடிஞ்சதுங்க? அதுக்கு பின்னால் 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷம் அம்மா வாக்கு கொடுத்த பின்னால் 5 வருஷம் கழிச்சுத்தானுங்க மில்லு கட்டி முடிச்சு முதல் முதல்ல பாய்லர் பக்க பற்ற வைக்க முடிஞ்சுது. அதனால சொன்ன உடனே நடந்தால் நம்ம சக்தி நிறைய பேர் வந்து அவசரப்படுறாங்க. அப்படியெல்லாம் அவசரப்படக்கூடாத சக்தியில எதற்கும் காலம் நேரம் ஒன்று இருக்குது, அது எல்லாம் அம்மாளுக்கு தெரியும், அது மாதிரி கண்டிப்பாக செய்யும். இப்போ ரைஸ் மில் நல்ல முறையில் நடந்துகிட்டு இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கிறாங்க. அப்படி பாருங்களேன், அவங்க நம்பிக்கை ஊட்டணுங்கிறதுக்காக அந்த ஜாதகத்தை காலில் போட்டு முதிச்சு அவங்க முன்னால நம்பிக்கையை ஏற்படுத்தி விதியை மாற்றி அமைச்சு இப்போ அவங்கள நல்ல முறையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஊரே அவங்கள கொண்டாடுது. அதே மாதிரி பாருங்களேன், அம்மா ஒன்று என்னென்னவெல்லாம் பண்றாங்க ஜாதகத்தை வச்சு. அது சொன்னாங்களே கள்ளிப்பட்டின்னு சொல்லி, இந்த அமிர்தாமணி ஊர், அதுக்கு பக்கத்தால் ஒரு ஊருங்க துறையூர்னு சொல்லி, துறையம்பாளையம். அந்த ஊர்ல இங்க ஒரு அண்ணனும் தங்கச்சியும் அடிக்கடி பணி செய்ய வருவாங்க மருவத்தூருக்கு. எங்களோட நல்லா பழகிட்டு இருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகாமல் இருந்தது. அதான் அம்மாவிட்ட போய் அந்த கோரிக்கையை அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. இப்படி சில வருடங்கள் கழிஞ்சது. கழிஞ்ச பின்னால ஆடிப்பூர விழா முடிச்சுட்டு அப்புறம் அடுத்த நாள் அவங்க அம்மாவை பார்க்க போறாங்க. அப்போ அம்மா சொல்றாங்க, ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் கிழிச்சு குப்பையில போட்டுரு, கல்யாணம் நடக்கும் போ அப்படின்ட்டாங்க. அவ்வளோதானுங்க. அதே மாதிரி அவங்க அண்ணன் தங்கச்சியுமே வீடு வந்து சேர்ந்த உடனேயுமே பெட்டியை திறந்து ஜாதகத்தை எடுத்தாங்க. காலையில் நேரம் கிழிச்சு கொண்டே குப்பையில் ஓட்டு வந்துட்டாங்க. அம்மா சொன்னபடி செஞ்சாச்சுங்களா? இப்போ அடுத்து என்ன நடக்குது பாருங்க. அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு அவங்க ஊர்லயே அடுத்த வீதியில் இருக்கிற அவங்க அத்தை மக்கா மாமக்கா முறை மாமன் மேலதாளத்தோட சீர்வரிசை தடத்தை எடுத்துக்கிட்டு இவங்களை பொண்ணு கேட்க வர்றாங்க. இத்தனை நாளா இவர் எங்க போனாரு? இத்தனை நாளா 2 வீட்டுக்கு பகைங்க, அதனால ஒரு வீட்டுக்காக இன்னொரு வீட்டு மேலே ஏறாது, அந்த மாதிரி இருந்தாங்க. இப்ப அம்மா சொன்னபடி ஜாதகத்தை கிழிச்சு குப்பையில கொண்டு எரிஞ்ச உடனேயுமே அவங்க மேலதாளத்தோட வந்து பொண்ணு கேட்கறாங்க. பழசையெல்லாம் மறந்துட்டு கல்யாணம் நல்ல முறையில் நடந்ததுங்க. இப்ப குழந்தை கொஞ்சோட நல்ல முறையில் இருக்கிறாங்க சக்தியில. இதான் அம்மா சொன்னபடி கேட்குவாங்க. பங்காரம்மா வாக்கியத்துக்கு மீறிய சொல் எதுவுமே கிடையாது. இங்கு எவன் பேச்சும் எடுபடாது, அம்மாவின் பேச்சு மட்டுமே எடுபடும் சக்திகளை. அடுத்து பாரு சக்திகளை, அம்மாவுடைய மந்திரங்கள் எல்லாம் எவ்வளவு பாதுகாப்பானது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அம்மா எங்களுக்கு வந்துங்க காமிச்சாங்க. அதனால இதெல்லாம் சொல்ல முடியுது. எப்படின்னாங்க, நானும் நடராஜுமே நம்ம அம்மாவுடைய பக்தர் ஒருத்தர், எங்களுடைய நண்பர் அவர் கோபி பக்கத்தால, அந்த அவங்களுடைய தகப்பனார் இறந்து விட்டார். அவரு என்ன ஆனாரு, இப்படி இருந்தாருனாங்க, வயதானவர். அந்த இளவுக்கு நாங்கள் போயிருந்தோம். உடனே போகலைங்க, ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் போயிருந்தோம். அப்போ அவருடைய மகன் வந்து வரலாற சொல்கிறார். அவங்க அப்பா வந்து சிவதீட்சை வாங்கிட்டாருங்க. ஒரு மடத்துல போய் சிவதீட்சை வாங்கிட்டாருங்க. ஆன்மீகத்துல சாதனை செய்யணும்னு அவருக்கு ஆர்வம். அந்த அடிப்படையில அவர் குருநாதர் வந்து அவருக்கு சில மந்திரங்களை சொல்லி கொடுத்துருக்காரு. இதை ஒரு நாளைக்கு இத்தனை தடவை தான் உருவேத்தோன்னு, அதுக்கு மேலே உருவேற்றக்கூடாது. அந்த மாதிரி மொத்தம் இத்தனை நாளைக்கு உருவேத்தோன்னு அப்பத்தான் அந்த மந்திரம் சித்தியாகும், நீ நினைச்ச மாதிரி எல்லாம் செய்யலாம், சித்து வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்காருங்க. சரின்னு இவர் ஒத்துக்கிட்டாருங்க. ஆனா அந்த குருநாதர் வந்து அவர் ஆன்மீக பயணமா வட இந்தியா போயிட்டாருங்க. இப்போ நம்ம பெரியவர் என்ன பண்ணாருங்க, ஆர்வத்தின் காரணமா குருநாதர் சொல்லி கொடுத்ததுக்கு மேல 2 மடங்கு 3 மடங்கு மந்திரங்களை உருவேத்தினாருங்க. அதன் காரணமா அவருடைய உடம்புல இருக்கிற எல்லா மயிர்கால்களின் வழியாகவும் ரத்தம் கசிந்து அவர் இறந்து போனார் அப்படின்னு இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவருடைய மகன் என்கிட்ட சொன்னாருங்க. அப்போ அவருடைய உடம்ப அவர் சிவதீட்சை வாங்கல அந்த மடத்திலேயே சமாதி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. ஆனா நம்ம அம்மா மாத்திரம் அப்படிங்களா, நீங்க எத்தனை தடவை வேணாலும் உருவேத்துங்க, ஒண்ணுமே ஆகாது, உங்களுக்கு பலன் தான் கிடைக்குமா ஒழிய கண்டிப்பா அம்மா வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்டையும் உங்களுக்கு கொடுக்காத சக்திகளை. அதனால அம்மா மந்திரங்கள் எல்லாம் வந்துங்க மிக பாதுகாப்பாக செய்யப்பட்டது. நம்ம குருநாதர் கூடவே இருக்கிறாங்க.
நம்மளை காப்பாற்றுவதற்காக. அதனால அனைவரும் அம்மா மந்திரங்களை படித்து அம்மா கிட்ட மார்க் வாங்கலாம் சக்திகளை. வாய் விட்டு மந்திரங்களை படித்தால் நோய் விட்டு போகும் சக்திகளை. அடுத்து பாருங்க, நம்ம போன வருஷம் கூட வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டு இருந்ததுங்க, இப்போ கூட வருது. ஜெர்மன் சேர்ந்த ஒரு பக்தர், அந்த அம்மா சொல்றாங்க, அவங்களுடைய மகன் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும் பொழுது சக மாணவன் ஏதோ சின்ன பிரச்சனையில இந்த பையனுடைய கழுத்தை பிடிச்சி நசுக்கிட்டான். அதன் பின்பக்கம் புடனை கழுத்தை பிடிச்சி விசுக்குன்னு இழுத்து விட்டுட்டான் தலையை. அதன் காரணமா இந்த பிட்டையில் இருக்கிற எலும்பு பிசகி போச்சு. பயங்கரமான வலி. டாக்டர்லாம் வந்து பார்த்து பிடிச்சி ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு வந்து சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பையனை வலி தாங்க முடியாம கத்து கத்துன்னு கத்துறான். இரவு தூங்க முடியல. இப்போ அந்த நிலை இந்த அம்மா நம்ம பங்கார அம்மாவை நினச்சி கண்ணீர் விட்டு வேண்டிகிட்டே இருக்கிறாங்க. அம்மா என் மகனை காப்பாற்று, இப்படி கிடக்கிறானே, நாங்கள் இவ்வளோ தூரத்தில் வந்து இப்படி இருக்கிறோம், இப்படி கிடக்கிறானே, நீ தான் காப்பாற்றணும்னு பலவாறு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர் 2 மணிக்கு என்ன ஆகுதுங்க, அப்படி வலி வலின்னு கத்திக்கிட்டு இருந்த பையன் அம்பாட்டுக்கு நல்லா அசந்து தூங்கிட்டானுங்க. தாய் எந்திரிச்சு போய் பக்கத்தால் பார்க்குதா, ஆழ்ந்து தூக்கம். சரி தூங்கிட்டுன்னு விட்டுட்டாங்க. காலையில் 7 மணிக்கு அந்த பையன் கண் விழிச்சானுங்க. முடிச்சு பெட் விட்டு டக்குன்னு எட்டி குதிச்சு கீழே இறங்கி நிற்கிறானுங்க. இறங்கி நின்று, அம்மா எனக்கு ஒண்ணுமில்ல நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறா. என்னடா ஆச்சு அப்படின்னு உங்க அம்மா கேட்கும் பொழுது அந்த பையன் சொல்றான், அம்மா நான் வலியாக துடிச்சுக்கிட்டு இருந்தேன் அல்லவா, அப்போ இரவு 2 மணிக்கு நம்ம பங்காரம்மா வந்தாங்க. வந்து என்னை நோக்கி தன்னுடைய வலது கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்ப அந்த கையிலிருந்தே ஒரு ஒளி வந்தது. அதை டார்ச் லைட் மாதிரி என்னுடைய உடம்பு பூரா அடிச்சது, மேலேயும் கீழேயும் அடிச்சது. அந்த செகண்டே அந்த வலியெல்லாம் மாயமா மறைஞ்சு போச்சு. எனக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு, நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. இப்போ நான் நல்லா இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களா. எப்படி பார்த்தீங்களா, இந்த ஏழையர் தெய்வம் நம்ம பக்தர்கள் எங்கிருந்தாலும் சரிங்க, அங்கே எல்லாம் போய் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து காப்பாத்துறாங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, என்னுடைய இன்னொரு நண்பர், அவங்க சிலோனை சேர்ந்தவங்க, மருவத்தூர்ல தான் அவங்கள பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். நிறையா விவரங்கள் சொன்னாங்க. இந்த சுனாமி வந்தது பாருங்க, அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கடற்கரை பகுதியில் தான் இருக்கிறாங்க, கடற்கரை ஒட்டி அவங்க வீடெல்லாம் இருக்குது. இந்த சுனாமி வந்தால் ஊருக்குள்ள வந்து பல அழிவுகள் உண்டு பண்ணிவிடும், அதனால அதை தடுத்து நிறுத்தான்னு சொல்லி இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, திருமணமாகாத பெண் தான் தைரியமா தேவான தட்டா, திஷ்டி பழம், கலச தீர்த்தம் இதெல்லாம் எடுத்துக்கிச்சுங்க, பூ இதெல்லாம் எடுத்துக்கிச்சு. நேராக கடற்கரைக்கு போச்சு. கடற்கரையில் போய் அந்த கலச தீர்த்த தீபாரணம் பண்ணி திருஷ்டி கழிச்சு அந்த கலச தீர்த்தத்தை ஊற்றுச்சுங்க. ஊற்றி எந்த வித கெடுதலும் பண்ணக்கூடாது, இந்த கடல் நீரானது பொங்கி மேலே வந்து சுனாமியா மாறி எங்கள் பகுதியை அழிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சங்கல்பம் பண்ணுது. அப்போ அந்த கடல்ல இருக்கிற தெய்வங்கள் இது கூட பேசுதான், எங்களை அடக்காத, எங்களை அடக்காத, எங்களை விடு, எங்க வேலையை நாங்கள் செய்யறோம், எங்களை அடக்காத அப்படின்னு இந்த பொண்ணுகிட்ட சத்தம் போட்டு சொல்லிருக்கலாமா. இது கேட்க மாட்டேன்னு தனக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துருச்சுங்க. அதே மாதிரி இங்கே அந்த ஊர்ல இங்க சுனாமி வரலைங்க. அது போல என்ன ஆச்சுங்க, இவங்க இந்த அம்மா இப்படியெல்லாம் பண்ண காரணத்தினால அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி எப்படி கிணத்துல நீர்மட்டமானது படிப்படியாக மேலே ஏறுமோ அந்த மாதிரி அந்த கடல் தண்ணியாவது படிப்படியாக மேலேறி ஊருக்குள்ள வந்தது. ஆனால் அலையா வந்து அழிவு பண்ணாம அப்படி ஏறின தண்ணி அடுத்த ஒரு சில மணி நேரங்கள் மறுபடியும் தானே எல்லாம் வடிஞ்சு எல்லாம் இறங்கி போயிடுச்சுங்களாமா. இப்படி இந்த இயற்கையை கட்டுப்படுத்தும் சக்தி அம்மாவுடைய தொண்டர்களுக்கு இருக்குது சக்திகளே. ஓம் சக்தி.